வணக்கம். செய்திச் சுருக்கம். இந்திய தலைமை தேர்தல் கமிஷனர் இரண்டாவது நாளாக ஆலோசனை. லோக்சபா தேர்தலுக்கான முன்னேற்பாடுகள் குறித்த ஆய்வுக் கூட்டத்தை மாநில வாரியாக இந்திய தலைமை தேர்தல் கமிஷனர் ராஜீவ்குமார் தலைமையிலான குழு ஆய்வு செய்து வருகிறது. தமிழகத்தில் தேர்தல் முன்னேற்பாடுகள் குறித்த ஆய்வுக் கூட்டம் சென்னை விமான நிலையம் அருகே உள்ள நட்சத்திர ஹோட்டல் ஒன்றில் நேற்று தொடங்கியது. தேர்தலை அமைதியாக நடத்துவது குறித்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளின் பிரதிநிதிகளுடன் இந்திய தலைமை தேர்தல் கமிஷனர் ராஜீவ்குமார் ஆலோசனை நடத்தினார். இரண்டாம் நாளான இன்று இந்திய தலைமை தேர்தல் கமிஷனர் ராஜீவ்குமார் தலைமையிலான ஆலோசனைக் கூட்டம் தொடங்கி நடைபெற்று வருகிறது. காலையில் சுங்கத்துறை, அமலாக்கத்துறை உள்ளிட்ட பல்வேறு அதிகாரிகளிடமும், மாலை தமிழக தலைமை செயலாளர் சிவ்தாஸ் மீனா, டிஜிபி சங்கர் ஜிவால் ஆகியோரிடமும் ராஜீவ்குமார் ஆலோசனை நடத்துகிறார். மாரியம்மனிடம் ஆசி பெற்ற திமுக எம்பி செந்தில்குமார். தர்மபுரி திமுக எம்பி செந்தில்குமார் வெற்றி பெற்ற பின் லோக்சபாவில் முதல் நாளே ஈவேரா வாழ்க என்ற கோஷத்துடன் உறுதிமொழி எடுத்தார். தொடர்ந்து தர்மபுரி பாப்பிரெட்டிப்பட்டியில் நடந்த பூமி பூஜையில் பாதிரியார் எங்கே, இமாம் எங்கே, அவர்களையும் அழைத்து வாருங்கள் என அரசு அதிகாரிகளை வசைபாடினார். அதேபோல் அதியமான் கோட்டையில் நடந்த பூமி பூஜையில் அங்கு வைத்திருந்த செங்கல்களை எட்டி உதைத்ததாக திமுக நிர்வாகிகளே இவர் மீது கண்டனம் தெரிவித்தனர். இதனால் அதன்பின் நடந்த பெரும்பாலான பூமி பூஜைக்கு எம்பி செந்தில்குமார் அழைக்கப்படவில்லை. இந்த சூழலில் வியாழனன்று நடந்த பாலக்கோடு புதூர் பொன் மாரியம்மன் கோயில் திருவிழாவுக்கு எம்பி செந்தில் சென்றார். அங்கு தரிசனம் செய்த அவர் கோயில் கருவறைக்கு சென்றதாக அவருடைய சமூக வலைதளத்தில் போட்டோவை பதிவிட்டுள்ளார். அதை ஷேர் செய்யும் நெட்டிசன்கள் தேர்தல் நெருங்குவதால் திமுக எம்பி ஆன்மீக நாடகம் போடுகிறார் என கமெண்ட் செய்து வருகின்றனர். காங்கிரஸ் ஆம் ஆத்மி இடையே தொகுதி பங்கீட்டில் உடன்பாடு. லோக்சபா தேர்தலில் எதிர்க்கட்சிகளின் இண்டி கூட்டணியில் தொகுதி பங்கீட்டில் உடன்பாடு ஏற்படாமல் தொடர்ந்து இழுபறி நீடித்து வருகிறது. இந்நிலையில் ஆம் ஆத்மி காங்கிரஸ் இடையே தொகுதி பங்கீட்டில் உடன்பாடு ஏற்பட்டுள்ளதாக காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் முகுல் வாஸ்னிக் கூறினார். டெல்லியில் மொத்தமுள்ள ஏழு லோக்சபா தொகுதிகளில் ஆம் ஆத்மி நான்கு இடங்களிலும் காங்கிரஸ் கட்சி மூன்று இடங்களிலும் போட்டியிடும். ஆம் ஆத்மி கட்சி புதுடெல்லி, மேற்கு டெல்லி, தெற்கு டெல்லி மற்றும் கிழக்கு டெல்லி ஆகிய நான்கு தொகுதிகளிலும், காங்கிரஸ் கட்சி சாந்தினி சவுக், வடகிழக்கு மற்றும் வடமேற்கு ஆகிய மூன்று தொகுதிகளிலும் போட்டியிடும் எனவும் முகுல் வாஸ்னிக் தெரிவித்தார். இதேபோல் குஜராத்தில் காங்கிரஸ் கட்சி இருபத்தி நான்கு இடங்களிலும் ஆம் ஆத்மி கட்சி பரூச் மற்றும் பாவ்நகர் ஆகிய இரண்டு தொகுதிகளிலும் போட்டியிடும். ஹரியானாவில் காங்கிரஸ் கட்சி ஒன்பது இடங்களிலும் ஆம் ஆத்மி கட்சி குருஷேத்ரா தொகுதியிலும் போட்டியிடும் எனவும் முகுல் வாஸ்னிக் கூறினார்.
பாரதிய ஜனதாவை ஆதரித்து வீடு வீடாக சங் பரிவார் பிரச்சாரம்.
R S S, V H P, Hindu Munnani, A B V P, Bharatiya Mazdoor Sangam, Bharatiya Kisan Sangam உள்ளிட்ட சங் பரிவார் அமைப்புகள் நேரடி அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபடுவதில்லை. ஆனால் லோக்சபா, சட்டசபை தேர்தல்களில் பாரதிய ஜனதாவுக்காக ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது முதல் பிரச்சாரம் செய்து வருகின்றன. சங் பரிவார் அமைப்புகளின் ஆர்ப்பாட்டம், ஆரவாரமில்லாத மக்களை நேரடியாக தொடர்பு கொள்ளும் பிரச்சாரம் வரும் தேர்தலிலும் மேற்கொள்ளப்பட உள்ளது. அதன்படி தமிழகத்தில் சட்டசபை தொகுதிக்கு நூறு பேரை தேர்வு செய்து அவர்கள் வாயிலாக வீடு வீடாக மக்களை நேரடியாக தொடர்பு கொண்டு பிரச்சாரம் செய்ய முடிவு செய்துள்ளன. தேர்தலுக்கு முன் இப்பணிகளில் ஈடுபடுவோர் குறைந்தது பத்து நாட்களாவது ஈடுபடுவர். அதிகபட்சமாக முப்பது நாட்களுக்கு பிரச்சாரம் செய்யவும் திட்டமிடப்பட்டுள்ளது. இது தொடர்பாக சங் பரிவார் அமைப்புகளின் நிர்வாகி ஒருவர் கூறியதாவது: எங்கள் பிரச்சாரம் வழக்கமான கட்சிகளின் பிரச்சாரத்திலிருந்து முற்றிலும் மாறுபட்டது. ஒவ்வொரு வீட்டுக்கும் இரண்டு பேர் கொண்ட குழு மூன்று முறை செல்லும். லோக்சபா தேர்தலில் கண்டிப்பாக ஓட்டளிக்க வேண்டும் என்பதை முதல் கட்டமாக வலியுறுத்துவர். அடுத்ததாக கடந்த பத்தாண்டு கால மோடி ஆட்சியின் சாதனைகள், மத்திய அரசின் மக்கள் நலத்திட்டங்களை எடுத்து கூறி யார் பிரதமரானால் நாட்டுக்கு நல்லது, நாட்டின் ஒற்றுமைக்கு எதிராகவும் நேரடியாகவும் பிரிவினைவாத சிந்தனையை வளர்ப்பவர்களுக்கு ஏன் ஓட்டளிக்க கூடாது என்பது குறித்து வாக்காளர்களிடம் கலந்துரையாடுவர். இப்படி மக்களுடன் நேரடியாக கலந்துரையாடுவதன் வாயிலாக மாற்றங்களை ஏற்படுத்த முடியும் என அவர் கூறினார்.
கடலில் வீசப்பட்ட பத்து கிலோ தங்கம் இரண்டு நாளாக தேடும் பணி தீவிரம். இலங்கையிலிருந்து மன்னார் வளைகுடா கடல் வழியாக நேற்று அதிகாலை சந்தேகத்திற்கிடமான ஃபைபர் கிளாஸ் படகு ஒன்று மண்டபம் வேதாளை கடற்கரை நோக்கி வந்தது. இந்திய கடலோர காவல் படை ரோந்து கப்பலில் இருந்த வீரர்கள் படகை மீட்டனர். படகில் இருந்த ஒரு கடத்தல்காரர் தங்க கட்டிகளை கடலில் வீசிவிட்டு கடலில் குதித்து நீந்தி தப்பினார். மேலும் படகில் இருந்த இரண்டு கடத்தல்காரர்களை இந்திய வீரர்கள் கைது செய்தனர். விசாரணையில் கடலில் வீசப்பட்டது ஆறு கோடியே இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான பத்து கிலோ தங்க கட்டிகள் என தெரிந்தது. தங்க கட்டிகளை ஸ்கூபா நீச்சல் பயிற்சி பெற்ற இந்திய வீரர்கள் மூலம் கடலோர காவல் படையினர், மத்திய வருவாய் புலனாய்வுத் துறையினர் இரண்டு நாட்களாக தேடி வருகின்றனர். மதுரை ரயில்வே கோட்டத்துக்கு திருவனந்தபுரத்தில் தேர்வா? தெற்கு ரயில்வேயில் சென்னை, திருச்சி, மதுரை, சேலம் கோட்டங்கள், கேரளாவின் திருவனந்தபுரம், பாலக்காடு கோட்டங்கள் உள்ளன. இதுவரை காலி பணியிடங்களை சென்னை, திருச்சி, மதுரை, சேலம் உள்ளிட்ட கோட்டங்களுக்கு சென்னை ஆர் ஆர் பி மூலமும், திருவனந்தபுரம், பாலக்காடு கோட்டங்களில் ஏற்படும் காலியிடங்களை திருவனந்தபுரம் ஆர் ஆர் பியும் நிரப்புவது வழக்கம். தற்பொழுது தெற்கு ரயில்வேயில் பத்தாயிரம் காலி பணியிடங்கள் தொடர்பான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதில் மதுரை கோட்டத்தில் காலியாக உள்ள எழுநூற்று ஐம்பது பணியிடங்கள் திருவனந்தபுரம் ஆர் ஆர் பி மூலம் நிரப்பப்படும் என ரயில்வே அறிவித்து அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து ரயில்வே ஊழியர்கள் கூறியதாவது: ரயில்வேயில் ஏற்படும் பணியிடங்களை நிரப்புவதில் அந்தந்த மாநிலங்களைச் சேர்ந்தவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் வகையில்தான் இதுவரை தேர்வுகள் நடத்தப்பட்டு வந்தன. தமிழகத்தில் ரயில்வே பணியிடங்களில் ஏற்கனவே வெளிமாநிலங்களைச் சேர்ந்த அதிகாரிகள், அலுவலர்கள் அதிகம் பேர் பணியில் உள்ளனர். அவசர காலத்தில் மொழி பிரச்சினை பெரும் சவாலாக உள்ளது. தற்போதைய அறிவிப்பால் மதுரை கோட்ட காலி பணியிடங்களில் நம்மவர்கள் சேருவது கேள்விக்குறியாகியுள்ளது என்று கூறினர்.
இளைஞர்கள் விசில் பறக்க சீறி பாய்ந்த மாட்டு வண்டிகள். புதுக்கோட்டை அரிமளம் அருகே ஓணாங்குடியில் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் இளைஞர் மன்றம் சார்பில் மாட்டு வண்டி பந்தயம் நடந்தது. சிறிய மாடு, பெரிய மாடு என இரு பிரிவுகளாக நடந்த போட்டியில் புதுக்கோட்டை மட்டுமின்றி பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஐம்பத்து மூன்று ஜோடி மாட்டு வண்டிகள் பங்கேற்றன. பெரிய மாட்டு வண்டிக்கு ஒன்பது கிலோமீட்டரும் சிறிய மாட்டு வண்டிக்கு ஏழு கிலோமீட்டரும் போட்டி நடந்தது. சாலையில் பறந்து சென்ற மாட்டு வண்டிகளை இரண்டு பக்கமும் திரண்டு நின்ற ஏராளமான இளைஞர்கள், பொதுமக்கள் விசில் அடித்து உற்சாகப்படுத்தினர். முதல் நான்கு இடங்களை பிடித்த மாட்டு வண்டிகளின் உரிமையாளர்களுக்கு ரொக்க பரிசு வழங்கப்பட்டது. திருக்காஞ்சியில் திரண்ட உற்சவர்கள் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசனம். புதுச்சேரியில் திருக்காஞ்சி கங்கை வராக நதீஸ்வரர், ஒதியம்பட்டு காசி விஸ்வநாதர் கோவில்களின் மாசிமக பிரம்மோற்சவ விழா கடந்த பதினைந்தாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. மாசிமக தினமான இன்று சங்கராபரணி ஆற்றங்கரையில் ஆயிரக்கணக்கான மக்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டனர். நூற்றுக்கும் மேற்பட்ட கோவில்களின் உற்சவர்கள் சிறப்பு அலங்காரத்தில் தீர்த்தவாரிக்கு எழுந்தருளினர். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்த மக்கள் உற்சவர்களை தரிசனம் செய்தனர். இதில் திருக்காஞ்சிப்பேட் ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோயில் சார்பில் ஞான பழத்திற்காக விநாயகர், சிவன் பார்வதியையும் முருகன் உலகை சுற்றுவது போன்றும் உற்சவர்களை வடிவமைத்து வைத்திருந்தது பக்தர்களை வெகுவாக கவர்ந்தது.
காலெல்லாம் நோகும் ஒண்ணு கட்டி வச்சேன் ஊஞ்சல் ஒண்ணு அம்மாவே. ஏனாந்தா காடுமலை தான் கடந்து கைலாய நட நடந்து, காடுமலை தான் கடந்து ஆடிடுவாய் ஆதி. கால்களெல்லாம் நோகும் ஒண்ணு கட்டி வச்ச ஊஞ்சல் ஒண்ணு.